ஸோ இன்றைக்கி நம்ம இங்கே அசம்பிள் ஆக வேண்டிய நெசசிட்டி என்னன்றதை வந்து மக்கள்லாம் யோசிக்கணும். இங்கே எல்லோரும் வேரியஸ் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்திருக்கீங்க. We are in cross roads. இடஒதுக்கீடு வந்து தொடருமா தொடராதா, நிறுத்தப்படுமா? ஆல்ரெடி ஆர்டிஐ ஆக்ட் டைலூட் பண்ணப்பட்டு விட்டது. இந்த ஒரு ஆண்டு காலத்தில் எனக்கு நிறைய மினிஸ்ட்ரியிலேருந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து வரல. ஸோ ஒரு ஒரு வாட்டி அங்கே வந்து கமிஷனர்ஸே 1 இயர் கழிச்சு தான் போட்டிருக்காங்க. எனக்கு திடீர்னு 2013 ஒரு ஆர்டிஐ போட்டதுக்கு திடீர்னு ஒரு நாள் ரெண்டாவது நாள் வரணுன்னா என்ன ஆர்டிஐன்னு எனக்கு மறந்து போச்சு. தேடி அடித்து பிடிச்சிட்டு போனேன். அப்புறம் ஐஐடியும் வரல, அர்ஜென்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில ஆயிரம் கோடியை இது பண்ணி ஆல் ஐஐடி சேர்ந்து ஒரு ஊழல் விஷயம் அது. அது விஷயமா அப்புறம் சரி நான் அர்ஜென்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஒன்றும் எங்கே வச்சுன்னு தேடிட்டு இருக்கேன். நிறைய ஆர்டிஐ ஃபைல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ ஆர்டிஐயில் வந்து நான் வந்து தொடர்ந்து 2010லேருந்தே போட்டிருக்கேன். இது அதே டைம்ஸ் ஆஃப் இந்தியா 2010. அப்போ இதை பற்றி யாருமே கேட்கல. அதுக்கப்புறம் வந்து 2012 Indian Express, 2014 Indian Express, 2015 Indian Express. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ திருப்பியும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஹெட்லைன்ஸில் போட்டாங்க. மோடி ஆப்கானிஸ்தான் போனது இந்த பக்கமும் ரைட் சைட் கார்னரில் நம்ம இந்த விஷயம் போட்டாங்க. என்னென்னா இந்திய அரசில் வந்து மொத்தம் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா 53 மினிஸ்ட்ரி, 58 டிபார்ட்மெண்ட், 23 கான்ஸ்டியூஷனல் பாடி. கான்ஸ்டியூஷனல் பாடினா election commission, CAG, OBC commission, SC commission அதில் வரும். இது எல்லாருமே கம்பல்சரியாக இடஒதுக்கீடு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அவங்க ஆர்டிஐயில் கொடுத்தது வந்து 9 மினிஸ்ட்ரி, 9 டிபார்ட்மெண்ட், 5 கான்ஸ்டியூஷனல் பாடி தான் கொடுத்துருக்காங்க. நீ ஜிஓ இருக்குது, ஆஃபீஸ் மெமரண்டம் இருக்குது, ஆக்ஷன் எடுக்கணும்னு. நீங்களாம் மத்திய அரசு இதில் நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள். 2 ஜிஓ இருக்குது. ஒன்று வந்து அவங்க எவ்ரி இயர் எவ்வளோ ரெக்ரூட் பண்ணியிருக்கீங்கன்னு ஒரு சார்ட் போடணும். ரெண்டாவது டோட்டலாக அந்த மினிஸ்ட்ரியில் வந்து எவ்வளோ இருக்குது அந்த இயர் டோட்டலாக அப்படின்னு 1/1 ஜனவரி 1 எவ்ரி இயர் எல்லா மினிஸ்ட்ரி, எல்லா டிபார்ட்மெண்ட், எல்லா கான்ஸ்டியூஷன் பாடியும் டிஓபிடிக்கு கொடுக்கணும். டிஓபிடியில் போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரிசர்வேஷன் தனியாக ஒரு செல் இருக்குது. அவங்களுக்கு வந்து 1 ஜனவரி அன்னைக்கு அந்த முந்தின இயரில் பண்ண இடஒதுக்கீடு, அந்த இயரில் பண்ண recruitment total ABC D category எல்லா மினிஸ்ட்ரியும் கொடுத்தாகணும். It's mandatory provision. இன்னொரு ஆஃபீஸ் மெமரண்டம் இருக்குது, கொடுக்காத மினிஸ்ட்ரி அதிகாரி மேலே ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னு இருக்குது. துறை ரீதியாக ஆக்ஷன் இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஜியோலாம் கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. துறை ரீதியாக எடுக்கணும்னு இருக்குது. இந்த துறை ரீதி ஆக்ஷன் வந்து ஏன் எடுக்கலைன்னு கேட்குறேன். நாங்கள் ரிமைண்டர் அமைச்சிருக்கிறோம், ரிமைண்டர் அமைச்சிருக்கிறோம் அப்படின்றாங்க. ஆக்ஷன் எடுக்கணும். It's a contempt of the government order. துறை ரீதியாக ஆக்ஷன் எடுத்தாலும் இதுக்கு மேலே இன்னொரு பூணூல் போட்ட அதிகாரி வந்து தான் பார்க்க போகிறார். எங்களுக்கு சிபிஐக்கு போனாலே அப்படி தான் வருது, எங்களுக்கு தெரியும் அது. அதனால் நான் வந்து OBC கமிஷன் நம்ம சுதர்ஷன் ஆச்சியம்மன் சார் இதுவாக இம்ப்ளிமெண்டேஷன் கமிட்டி சேர்மனாக இருக்கும்போது I appeared before the commission.
ஸ்ட்ராங்காக லெட்டர் கொடுத்தேன். இது bureaucratic corruption, bureaucratic scam, constitutional ப்ரொவிஷனை violate பண்ணுறது ஒரு தனி மனுஷனுக்கு யாருக்கும் கிடையாது. மக்கள் பணத்தில் சம்பளம் வாங்குற ஒரு அதிகாரி பண்ணுறான்னு நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னு 6 மாதம் ஜெயில் தண்டனை கொடுங்க, dismissal and imprisonment, no pension no பெனிஃபிட்ஸ்ன்னு போட்டால் தான் மரியாதை வேலை செய்வான். கொடுத்துட்டு வந்தேன். இருக்கிறீங்களா டெல்லியில் ஒரு 3 டேஸ் இருக்கேன்னு. தேர்ட் டே கூப்பிட்டாரு, போனேன். இல்லை சார், நீங்கள் போன பிறகு 2 மந்திரி வந்தாங்க, UPA 1 யாருன்னு சொல்ல விரும்பலை, தமிழ்நாட்டை சேர்ந்த 2 மந்திரிங்க வந்தாங்க. இம்ப்ரெசன்மெண்ட்லாம் வேண்டாம் சார், டிபார்ட்மெண்டல் ஆக்ஷனே போகிறோம்னாங்க. டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன்லாம் நடக்காது சார், ஃபெயில்டு. நான் அப்போ தான் சொன்னேன் அவர்கிட்ட, சரி நீங்கள் இது மாதிரி ஒரு கடுமையான ஒரு இதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலைன்னா திருப்பி திருப்பி டிஸ்கிரிமினேட் பண்ணிகிட்டே இருப்பான். OBC யை பொறுத்த வரைக்கும் நம்ம கோர்ட்டுக்கு போய் எனக்கு கான்ஸ்டியூஷனில் என்ன உரிமை அளித்திருக்கிறதோ அதை கொடுன்னு தான் நம்ம கேட்குறோம். என்னைக்காவது போய் அவனுக்கு கொடுக்காத இவனுக்கு கொடுக்காத நம்ம சொன்னதும் இல்லை, கம்பேர் பண்ணதும் இல்லை. ஆனால் உயர் ஜாதி பார்ப்பனர்களுக்கு இதே வேலை. இந்திரேசன் எனக்கு டைரக்டராக இருந்தார் ஐஐடியில். அவருக்கு என்ன வேலை? ஒரு எஸ்சி கொடுத்தா போய் கேஸ் போடுவார், ஒரு OBC கொடுத்தா ஒரு கேஸ் போடுவார், மெரிட்டுன்னுவார். ஒரு வாட்டி அவர்கிட்ட கேட்டேன் ஒரு மீட்டிங், நான் மீட்டிங் போயிருக்கேன்னு சொல்லிட்டாங்க, முரளிதரன் வந்திருக்காங்கன்னா ஜாஸ்தி பேசலை. அப்போ கேட்டேன், உங்கள் மெரிட் என்ன, எத்தனை PhD produce பண்ணீங்க, எத்தனை புக்கு எழுதுனீங்கன்னு. அதுக்குள்ள எல்லாம் வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க சார். என்ன விட்டுருங்க, என்ன merit? India is not a meritorious country. I lived abroad. அமெரிக்காவில் இருந்திருக்கிறேன், ஜப்பானில் இருந்து உலகத்தெல்லாம் 2 வாட்டி சுற்றி பார்த்துருக்கேன். 34 35 கண்ட்ரியில் இடஒதுக்கீடு reservation is followed in different aspects. நான் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் படித்தது அமெரிக்காவில் தான். பார்லிமெண்ட் ராஜ்யசபாவை ரூல் நம்பர் 137 நான் பெட்டிஷன் பண்ணேன். பெட்டிஷன் அமுச்சிட்டு பார்லிமெண்ட் போனேன். சேர்மன் வந்து முன்னாள் உத்தராகண்டோட சீஃப் மினிஸ்டர் கொஷியாரி. ஸோ நானும் பழனிவேல் தான் 8 மணிக்கு நைட்டு போய் கார்டை கொடுத்தேன். உள்ளே கூப்பிட்டார். பெட்டிஷனை கொடுத்தேன். பார்த்துட்டு நான் I will not accept அப்படின்னார். யாராவது ஒரு எம்பி என்டாஸ் பண்ணணுன்னார். அப்புறம் அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது பெரியாரை பற்றி பேச்சு வரும்போது சொன்னார், எனக்கு தமிழ்நாட்டில் பெரிய ஒப்பீனியன் இருக்குது, பெரியார் ராமசாமி பெரியார்லாம் வந்தார், he fought for the non Brahmins அப்படின்னாரு. I thought no, I said I am not a Brahmin, நான் வந்து சத்ரியா. What about யூன்னு கேட்டார். I said I am also சத்ரியான்னு. டக்குன்னு கையை பிடிச்சிக்கினார். Oh you're also Kshatriya, why you're backward class அப்படின்னாரு. தமிழ்நாட்டில் எல்லா சத்ரியாவும் பேக்வர்ட் கிளாஸ் தான் யார். So oh is it, then I will admit the petition. வாங்கி வச்சுட்டு இமீடியட்டாக பெல் அடித்து உங்களுக்கு காஃபி கொடு, பிஸ்கெட் கொடு, don't worry, I will admit the petition. You are Kshatriya, I am Kshatriya, your Kshatriya is backward class, oh I am sorry, it's my duty to help you அப்படின்னார். அடுத்த நாள் பார்லிமெண்ட் போனேன். ரங்கராஜன் சார் எம்பி, அவரோட பாஸ்போர்ட்டு தான் உள்ளே போயிட்டு பெட்டிஷன் சைன் பண்ண சொன்னேன். Secretary general Agnihotri, UP Brahmin, பெட்டிஷனை தேடுறான். சார் அமுச்சு ஒரு மாதம் ஆச்சு அப்படின்னு. அப்புறம் தேடி அரை மணி நேரம் கழிச்சு தேடி கொண்டு வரான். அப்புறம் காஃபிலாம் கொடுத்துட்டு எம்பியை சைன் பண்ண சொன்னால் அவர் சைன் பண்ணார் அந்த பெட்டிஷனில். அப்போது கேட்குறாரு Agnihotri, oh you are visiting card says you are IIT educated, American educated, why do you talk about reservation அப்படின்னாரு.
படித்தவங்களாம் என்ன ஹைலி எஜுகேட்டட் பீப்புளெலாம் பேசக்கூடாது, only politicians and social actors. அது மாதிரி படித்தவன் கேட்காதனால இப்படி இந்த நிலைமையில் இருக்கிறோம். அதனால் வந்து நான் அமெரிக்காவில் போயிட்டு தான் நான் புரிஞ்சுன்னேன், ரிசர்வேஷன் அங்கே யாருக்கு கொடுக்குறான். தென் கேட்குறாரு, எவ்வளோ நாள் this problem will எக்ஸிஸ்ட்னாரு. நீ இந்தியா இருக்கிற வரைக்கும் இது தொடரும். என்ன ஒய்ன்னாரு. This very good question. Because அமெரிக்காவில் வந்து யாருக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறான்னா மைனாரிட்டி கொடுக்குறாங்க. இந்தியாவில் நீ மெஜாரிட்டி கொடுக்குற, 75 கோடி ஓபிசிக்கும் 30 கோடி எஸ்சி எஸ்டிக்கும் கொடுக்குற. எப்படி நீ வந்து கொடுக்க முடியும்? அங்கே வந்து யாருக்கு கொடுக்குறான்? இந்தியன் பாப்புலேஷனை ப்ராடாக 120 crore எடுத்துனீங்கன்னா 75 கோடி, ஏன்னா 52% சொன்னார். அதுக்கப்புறம் வந்து OBC கமிஷன் வந்து ஒரு 800 ஓசி கம்யூனிட்டி OBC ஆக்கியிருக்காங்க, including Nai Brahmin in Rajasthan. Nai Brahmin became OBC. So அவங்க வேலை என்னென்னா ஓசிலேருந்து OBC ஆக்கிட்டே இருப்பாங்க. ரத்னவேல் பாண்டியன் சார் OBC சேர்மன் பார்க்குறேன், ரெகுலராக டெல்லி போனால் பார்ப்பேன், காரில் நானும் வரும் ஒரு வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். அப்போ சொல்லார், எனக்கு நான் எனக்கு வந்து நான் பாம்பு தான்ப்பா, பல்லு பிடுங்கிட்டான்பா, சீருவேன், கடிக்க மாட்டேன், நீ பெட்டிஷன் கொடுத்தா வாங்கி வச்சுக்குவேன், என் வேலை என்ன உனக்கு தெரியாதான்றார். எம்என் ராவ் வந்தார் அடுத்தது. அவர் சொல்றார், எங்கள் வேலை வந்து ஓசி எல்லாம் OBC ஆக்கிறது தான் எங்கள் வேலை. What doctor you know very well better than me. Our supreme court retired judge. So we have no powers. எனக்கு மேஜிஸ்ட்ரல் பவரே கிடையாது. இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டேன், என்கொயரி பண்ண மாட்டேன், அரெஸ்ட் பண்ண மாட்டேன், எதுவுமே இல்லை. எஸ்சி கமிஷனுக்கு உண்டு. எஸ்சி கமிஷன் சேர்மனுக்கு வந்து என்கொயரி பண்ணலாம், இன்வெஸ்டிகேட் பண்ணலாம், அரெஸ்ட் பவர் இருக்குது. ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில் ஒரு ராஜகோபால்ன்ற ஒரு ஜிஎம் இருந்தால் நினைக்கிறேன். அப்போ ஒரு OBC கமிஷன் மெம்பர் வந்து அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் கெஸ்ட் ஹவுஸில் வச்சு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு வைக்க சொன்னார். அவர் நாள் ஃபுல்லாக வச்சுட்டு ஐஐடிக்கு வந்தார். ஐஐடி டைரக்டர் பெங்களூருக்கு ஓடி போயிட்டான். He did not take any action after that. Anyway, so இந்த பவர் சுப்ரீம் OBC கமிஷனோட சேர்மன் வந்து மேண்டேட்டரியாக சுப்ரீம் கோர்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜுன்றான். இப்போ யார் SC commission chairman? Doctor Punia. அவர் யார்? காங்கிரஸ் ராஜ்யசபா எம்பி ஃப்ரம் ஜான்சியில், முன்னால் யூபிஏ 1ல் லோக்சபா எம்பியாக இருந்தவர் ஜான்சிலேருந்து. கபில் சிபல் கூப்பிட்டு சொன்னால் அவர் ஐஐடி கேஸை எடுக்க மாட்டார். அப்படி தான் நடந்தது. அம்பேத்கர் பெரியார்லாம் டைலூட் பண்ணாங்க. ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை நீங்கள் எஸ்சி கமிஷன் சேர்மனாக போடுறீங்க, OBC கமிஷனுக்கு chairman supreme court retired judge, ஆனால் அவருக்கு மேஜிஸ்ட்ரல் பவர் கிடையாது. ஒரு எம்பிக்கு எல்லா பவரும் உண்டு, அவர் அரெஸ்ட் பண்ணுற பவர் கூட உண்டு. Why this discrimination? என்னைக்கு நீங்கள் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுக்கு வந்து பவர் கொடுக்குறீங்களோ அன்னை வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். நான் எம்என் ராவ் ஜஸ்டிஸ் கிட்ட சொல்கிறேன், I'm giving a complaint, you send it to IIT, pull the டைரக்டர்னா அவனுக்கு தெரியாது உனக்கு பவர் இருக்கா இல்லையா. நீங்களே அசியூம் பண்ணுறீங்க. You don't worry about it, you take the power. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கும்போதே சொல்லி தான் கொடுக்குறான், இந்த வேலையெல்லாம் செய்யாத, சும்மா உட்காரு, உனக்கு லைட்டு போட்ட காரு, டெல்லியில் வீடு, ஒரு கன்மேன் தருவோம், சம்பளம் தருவோம், நீ ஃப்ளைட் ஃபேர் கொடுப்போம், நீ பார்த்து. இது எப்படி நடக்கும்? இப்போ தான் கார்வேந்தன் சார் எனக்கு குட் ஃப்ரெண்ட், ரிப்பீட்டடாக சொல்லி சொல்லி இது ஐஎஸ்ஆர்ஓவில் சார் வந்திருக்காரு, எனக்கு அந்த இன்விடேஷன் கூட வந்து இந்த OBC ரிசர்வேஷன் அவங்க இது பண்ணாங்க, லைசன் ஆஃபீஸர் இது பண்ணும்போது அந்த invitation at least he has taken some effort right to the chairman of the ISRO to do something. அது மாதிரி வந்து people should come.
நம்மளுடைய ரைட்டை கேட்குறோம். 54%, 52% சொன்ன மண்டல், நான் இண்டுல எழுதின இந்த ஆர்டிக்கல் ஆஃப் தான் கொடுக்குறீங்க 27%, அதுலேயும் கிரீமி லேயர் போடுறீங்க. நான் இது விஷயமா வந்து நான் ஃபஸ்ட்டு மாணவர் ஸ்டூடெண்ட் அட்மிஷன்லாம் கிடையாது ரிசர்வேஷன். நான் அப்படியே தேடி பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிது, Saurabh Chaudhary versus Union of India, Delhi எய்ம்ஸில் medical அட்மிஷனில். அப்போ 5 மெம்பர் ஜட்ஜ்மெண்ட்டில் 6th member வந்து ஏஆர் லக்ஷ்மணன் ஒரு கன்கரிங் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தார். Fifth point, any sort of reservation in state institutions 50% should be mandatory and it should be followed strictly in all இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு. அதை வச்சு 2003 சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டேன். நானும் ஒரு எக்ஸ்எம்பி டாக்டர் முருகேஷ், அவர் காங்கிரஸ் எம்பியாக இருந்தவர், அவரை வச்சே போட்டோம். சுப்ரீம் கோர்ட்டில் இஷ்யூ நோட்டீஸ் கிடப்பில் போட்டாங்க. அப்புறம் ஏஆர் லக்ஷ்மணன் அவரே சொன்னார், கூப்பிட்டு நான்லாம் போட முடியாது, I dismiss the direction to seek relief இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் டைரக்ஷன் கொடுத்தார். பொலிட்டிசைஸ் பண்ணனார். அது பிரகாரம் போய் சோனியா காந்தி 10 வாட்டி பார்த்து கொடுத்தோம், மெமரண்டம் கொடுத்தோம். பழனிவேல் வருவார் கூட. இப்போ ராகுல் காந்தியை பார்த்தே கொடுத்தேன் யூபிஏ 2ல், நீ OBCக்கு வந்து ஒன்றும் பண்ணலைன்னா நீ தோற்று போயிடுவேன்னு ஓப்பனாகவே சொன்னால் அவருக்கு தெரியும். If you don't do it, you not, because VP Singh கொண்டு வந்தார்ன்றதை காங்கிரஸ்காரன் பேச மாட்டேங்க. See, India is a country of backward classes. மெமரண்டமே நான் ஆர்டிக்கலுக்கு காப்பியை கொடுத்தேன். India is a backward classes country. 75 கோடி பேர், 120ல் 25 எஸ்சி எஸ்டி 100, 5 கோடி பிராமின் 105, 15 கோடி அப்பர் காஸ்ட் நான் பிராமின். இதான் ரேஷியோ. யூபிஏ 2 போகிற காலத்தில் 8.5 கோடி ஜாட்டையும் OBC ஆக்கிட்டு போயிட்டாங்க. விபி சிங், அர்ஜுன் சிங், எல்லா சிங்கும் வந்துடுவாங்க OBCயில். ஸோ ஓசி, ஆனால் ரிசர்வேஷன் மட்டும் 27% இருக்கும். I explain to Sonia Gandhi one on one பேசும்போது சொன்னேன் நான், OBC டெலிகேஷன் போனோம் இங்கே, அப்போ சொன்னேன் 52% சொன்னாங்க. இன்றைக்கி வந்து அது வந்து 75 கோடி ஆயிருக்கு, 27 தான் கொடுக்குறீங்க, ஆஃப் தான் கொடுக்குறீங்க, அதுலேயும் கிரீமி லேயர் போடுறீங்க. This is not fair. OBC student admission வரும்போது இந்துல ஆர்டிக்கல் எழுதுனேன் நான், நீங்கள் கிரீமி லேயர் போட்டால் எஸ்சியில் போடுங்க, எஸ்டியில் போடுங்க, ஓசிலையும் போடுங்க. Let the because நான் IIT is a great institution. 8 வருஷம் படித்தேன், மாணவர் தலைவராக இருந்து ஆல் இந்தியாவில் ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்த ரிசர்ச் ஸ்காலர் ஃபோரம். அங்கே தெரியும் யார் வரான். அகரகாரத்தில் குடுமையை வச்சு பாப்பா வர்றதில்லை ஐஐடிக்கு. They're also poor, I am admitting. இன்னைக்கு எல்லா சீட்டும் மெடிக்கல் சீட், இன்ஜினியரிங் சீட் இந்தியாவில் வந்து ஃப்ரீ. இன்றைக்கி வாத்தியாருக்கெல்லாம் 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம். இவன் கொடுக்குற டியூஷன் ஃபீஸ்லாம் ஒன்றும் நடக்காது. ஆர்டிஐயில் வாங்குறேன் கடவுட்கிட் கமிட்டி ரிப்போர்ட், ஒரு ஒரு ஐஐடி மாணவர் பிடெக் மாணவர் படிச்சுட்டு வெளில வரதுக்கு 30 லட்ச ரூபாய் நம்ம செலவு பண்ணுறோம். இது யாருக்கும் தெரியல. அவன் படிச்சுட்டு அப்படியே அமெரிக்காவில் போய் பில் கேட்ஸுக்கு ஷூ பாலிஷ் போட்டுருக்கான். இதான் ஃபேக்ட். அங்கே போய் ஒருத்தனை நோபல் பிரைஸ் வாங்கலை, நான் அங்கே தான் இருந்தேன். எல்லாம் I had seen what's happening there. அதனால் வந்து see, education is the core. Why I am fighting for IIT? நாங்கள் அவுட்ஸ்டாண்டிங் ரோல் மாடல் ஸ்டூடெண்ட் வாங்கின நான் தான் ஃபஸ்ட்டு பிஜி, நான் எல்லா அவார்டும் வாங்கினேன். அதனால் திருப்பி வந்து நான் OBC ஆகிட்டேன். அமெரிக்காவில் ஓபிசின்னு கூப்பிடல, ஜப்பானில் ஓபிசின்னு கூப்பிடல. அங்கெல்லாம் நான் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணேன். ஜப்பானில் வந்து நான் தான் third Indian to get the prestigious fellowship. எனக்கு முன்னால் ஆல் இண்டியா மெடிக்கல் இன்ஸ்டியூட்லேருந்து 2 சீனியர் ப்ரொஃபஸர் போயிருக்காங்க. நான் தான் youngest and non medical man. Medical காலேஜில் ஃபிசியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருந்தேன். நான் இருந்த 6 மாதத்தில் ஒரு பெஸ்ட் பேப்பர் அவார்டு வாங்கினா who is who இந்த வேர்ல்டில் டாப் 2000 சயின்டிஸ்ட் இந்த வேர்ல்டு என்னோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ போட்டு லிஸ்ட் பண்ணாங்க. நேற்று கூட ஐஐடியில் ஒரு கான்ஃபரன்ஸ் சாருக்கு அனுப்பிச்சிருந்தேன். நேற்று கூட ஐஐடியில் ஒரு கான்ஃபரன்ஸில் மத்தியானம் 2லேருந்து 2:15லேருந்து 2:35 வரைக்கும் ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணிட்டு தான் வந்தேன். எப்படி வந்து டாய்லெட் வாட்டரை வந்து ட்ரிங்கபிள் வாட்டரை மாற்றணும் ஒரு டெக்னாலஜி டெவலப் பண்ணியிருக்கோம். பெங்களூர் பேஸ்ட் கம்பெனிக்கு நான் தான் சீஃப் கன்சல்டன்ட் அங்கே. எப்படி every drop of water should be சேவ்டுன்றதை பற்றி பேசிட்டு வந்தேன் நான். நேற்றுக்கு 2 ஐஐடி டைரக்டர் வந்தாங்க, மூணு ஐஐடி இன்க்ளூடிங். ஸோ அதனால் வந்து நான் இன்றைக்கி இந்தியாவில் வந்து குளோபல் வார்மிங்கில் one of the speaker including மன்மோகன் சிங் அவரோட இதில் இருந்த ஒரு national conference held in Andhra Pradesh state கவர்மெண்ட்டில் I was invited speaker. ஒரு 6 months before Ramachandra medical காலேஜில் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸை நான் தான் ஓப்பனிங் டாக் கொடுத்தேன். That went to Australia, New Zealand, US ஒரு ஸ்கைப்பில் இது பண்ணாங்க. ஆனால் குளோபல் வார்மிங்கில் நான் வந்து யுனைடெட் நேஷன்ஸில் 2014 I was awarding. 2012 doctor MGR medical யூனிவர்சிட்டியில் life time achievement awarding. I am the first non medical man, the youngest. எல்லா அவார்டும் இருக்குது என்கிட்ட. ஆனால் ஓபிசின்ற ஒரு டேக் இருக்கிறதால 13 டைம் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணாங்க ஐஐடி. நாங்கள் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட், ஐஐடியில் வந்து மாணவர் தலைவர், board of academic research, life எல்லா இதுலேயும் செனட்டில் உட்காந்த ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட் மெம்பர் நான். பிஹெச்டி கொடுத்தாச்சு இல்லை போ அப்படின்னு அவர் டைரக்டர் என்னை கூப்பிட்டு சொன்னா, அதை நக்கீரனில் எழுதியிருக்கேன், இதில் போட்டிருக்காங்க. நான் சொல்லலாம், why you are keep applying to IIT, we decided not to let you inside. You come from go to Anna University, is a non Brahmin organisation. நக்கீரனில் cover story போட்டாங்க, ஐஐடி எங்களுக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி சூத்திரனுக்குன்னு. என்ன ஆச்சு? ஒன்றும் அப்படியே தான் இருக்குது. சரி, அப்போ தான் சொல்லலாம், you go to court, we know how to delay it. 1995 22nd December 1995 Vanniya Maha Sangam biggest association வந்து காங்கிரஸ் கட்சியோட ஓல்டஸ்ட், பிரிட்டிஷ்காரங்கால ரெக்கக்னைஸ்ட் அசோசியேஷன் வன்னிய மகாசங்கம். அதில் வச்சு பிஎல் போட்டோம். 22 டிசம்பர் 95 அட்மிட் ஆச்சு. Direction to implement 27% reservation faculty appointment as per Mandal Commission recommendation. இதான் ப்ரேயர். 19 வருஷம் கேஸ் எடுக்கல. மார்க் வந்து எக்ஸ் எம்பி அவர் தான் லாயர். இன்னொன்று OBC welfare association IIT போட்டாங்க, அது ஜோதி எம்பிஆர் இருந்த ஜோதி அவர் லாயர். திடீர்னு ஒரு நாள் ஃபோன் ஒரு லாயர், சார் சார் நீ கேஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் பெஞ்ச். நான் 4 வாட்டி லெட்டர் கொடுத்துருக்கேன் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு, லிஸ்ட் பண்ணுங்க லிஸ்ட் பண்ணி, எவனும் பண்ணல. திடீர்னு 5 நவம்பர் சார் வந்திருக்கு வாங்க. அப்புறம் அடிச்சு பிடிச்சின்னு ஓடினா நாங்கள், நான் கந்தசாமி எல்லாம் ஓடி அப்புறம் மார்க்கு வந்து கூப்பிட்டு நிற்க வச்சு 1 மணி நேரம் உழப்பிட்டே இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு லாயர் என்ன கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க அப்படின்னு 15 மினிட்ஸ் பேசினேன் சீஃப் ஜஸ்டிஸ் கவுல் முன்னால். Who are you? Are you petitioner? I need not be petitioner, it's a public interest litigation. As a person who knows in and out of IIT system and the reservation policy in the country, I have every right to come to the court and give facts and figures to the court. And why you not apply, filed case for your faculty post?
All the cases, not even a single case filed against IIT got favorable order. Lordship can take it as a complaint. I can prove it. Every case is dismissed. No, I am also going to dismiss this case. I asked why. 19 years gone, much water is flown. I said, we are not challenging 95 appointment in 2014. 95 appointment was challenged in 95. Judiciary is delayed. 19 years delay by you as head of the judiciary, you are answerable to me. இப்படியே பார்த்தான். No, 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 please sir, leave it. I'll order you get job. I am not standing before Lordship begging for a job. I come to the court for justice. You got justice to the downtrodden communities, I'll get job automatically. அப்புறம் டிஸ்மிஸ் ஆர்டர் வாங்கி எனக்காக ஒரு லைன் சேர்த்தார். I said no, I will appeal it. Okay, do whatever you want to do. என்ன ஒரு அராஜக போக்கு இந்த ஜுடிஷியரியில் வந்து ரிஃபார்ம்ஸ் வர, அக்கௌண்டபிலிட்டி வரணும் சார். எங்கள் அப்பா வந்து டெப்டி கலெக்டராக இருந்தார். அவருக்கு கலைஞரை கன்ஃபர்ட் ஐஏஎஸ் கொடுக்கல. அப்போல்லாம் சிவ இளங்கோ எங்கள் வீட்டு வாசல் தான் நிற்பார். எங்கள் ஃபாதர்லாம் founding president of NGOs and இந்த தமிழ்நாடு ரெவன்யூ அஃபிஷியல் அசோசியேஷன். அப்போது இவர் சிவ இளங்கோ டிராஃப்ட்மேன் எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து அப்பா பார்க்க வருவார், நல்லா தெரியும் எனக்கெல்லாம். அப்போல்லாம் அவரோட வெல்ஃபேர் ஆஃபீஸர் காஞ்சிபுரத்தில் deputy collector, SC ST BC. Summer வெக்கேஷனில் அவர் கூட போவேன், அந்த எஸ்சி காலனிஸ் உள்ளே போவோம். ஐயோ ஐயா வராதிங்க அப்படின்வாங்க. எங்கள் அப்பா எல்லாரையும் உட்கார வச்சு தான் பேசுவார், எல்லாருக்கும் டீ கொடு, எல்லாருக்கும் இது கொடுன்னுவார். அப்போல்லாம் பார்த்துருக்கேன். இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நரிக்குறவருக்கு வந்து ஷெட்யூல் ட்ரைப் கொடுக்கணும்னு ஃபாதர் ஃபைட் பண்ணார். நரிக்குறவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஹவுசிங் கட்டி கொடுத்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் he fought till with chief minister வரைக்கும் எழுதினார். கலெக்டர்லாம் வேண்டாம் உடுப்பான்னார். பாவம் அவனோட நிலைமை எப்படி இருக்கு பாருன்னாங்க. ஸோ அதனால் அவங்க பிசியில் தான் இருக்காங்க, எம்பிசி கூட கிடையாது நரிக்குறவர்கள். போவாராங்க காலனிக்கு, அவங்களாம் வருவாங்க, ஐயா அப்படின்னுவாங்க. இது வரைக்கும் அந்த அதிகாரி நாங்கள் வந்தாலே பார்க்க மாட்டாங்க, தருத்தி விட்ருவோம் ஆஃபீஸில், நீங்கள் எங்கள் காலனிக்கு வரீங்க அப்படின்னு. எல்லாருக்கும் ஹவுசிங் கட்டி கொடுத்தாரு. நான் ஒரு வாட்டி கூட போனேன். அப்புறம் போனால் ஹவுசிங்கில் வேறு யாரோ இருக்கான். ஓ எங்கேயா பழனி சிங்? அவன் உத்தரமேரூர் திருவிழாவில் இருக்கான். அங்கே போனால் அவன் சொல்ல எனக்கு ஒரு ஊர்லேயே வேலைன்னா கட்டி கொடுத்த வீடால் வாடகை கொடுத்துட்டு போயிட்டான். அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணார், அவங்களுக்கு ஒரு ட்ரேட் பாயிண்ட் ஒன்று கட்டி கொடுக்கணும் அந்த அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் இருக்கோ அப்படின்னு சொல்லி is done lot of reforms. So அப்போவே எனக்கு சின்ன வயசுலேயே ஸ்கூல் படிக்கிறச்சேவே இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த டிஸ்கிரிமினேஷன், இன்இக்வாலிட்டிஸ், நம்மலாம் எப்படி இருக்கோம் பாரு, அவன்லாம் எப்படி இருக்கான் பாரு. ஒன்று எஸ்சி எஸ்டிக்கு பிசிக்கெல்லாம் ஊரில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது. ராம்தாஸ் சொல்லுவார், இந்த பக்கம் அவன் இந்த ரோடுக்கு இந்த பக்கம் எவன் கோமணம் கட்டியிருப்பான், அந்த பக்கம் அவன் கோமணம் கட்டியிருப்பான், ஒரே கோமணம் தான், நம்ம பிரிச்சுக்கிறோம். அதனால் வந்து every people should be India. எனக்கு என்னன்னு வச்சுக்கோ, India can never become a super power. இன்றைக்கி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? 40 கோடி இந்தியர்களுக்கு வந்து ஒரு வேளை தான் சாப்பிட்றான், one meal, not full meal. 45 கோடி மக்களுக்கு வந்து ஹெல்த் கேரே கிடையாது.
அவன் அன்ஆர்கனைஸ் செக்டர், உடம்பு சரியில்லைன்னா பாவம் மரத்தடியில் படுத்து தூங்குவான், நேச்சுரல் ஹீலிங்கில் தான் எழுந்து போவான். Is also tax payer. அவன் போய் பீடி வாங்கினா டேக்ஸு, டீ குடித்தா டேக்ஸு, சாராயம் குடித்தா tax. Is also contributing tax. ஐஐடியில் சொல்லுவான், அந்த பணத்தில் தான்டா அவனுக்கு கொடுக்குறான், நீ ஐஐடியில் படிச்சுட்டு போகிற அமெரிக்காவுக்கு. You return the money and go, then don't talk about BCs. We are the owner of the country. Indiresh இருக்கும்போது ஆர்கியூ பண்ணேன், India is a country of OBC. 75 கோடி பேர் தான் சார், மெஜாரிட்டி should rule, அது அலௌட் டு ரூல் இருக்கா? பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டி எம்பிஸ் OBC. தலைமைக்கு கட்டுப்பட்டு சைலண்டாக இருக்காங்க. ஸோ இந்த இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம தான் ஓனர். நீங்கள் owner, don't feel you're isolated. India is ours, majority should rule, we are ruling. ஒரு முஸ்லீம் சகோதரர் வந்து பேசினார், மைனாரிட்டி ரிசர்வேஷன். ஒரு முஸ்லீம் இயக்கத்தில் போய் சொன்னேன், don't say you're minority, you are part of OBC. 90% of Muslims, 90% of Christians are OBCs. You first claim your reservation as OBC. OBCக்கு முழுமையாக 27% கொடுத்த பிறகு நீ உனக்கு வேணுன்றதை OBCயில் கேளு, நாங்களே உங்களுக்கு வழிப்படுத்தி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள், நான் என்னோட கம்யூனிட்டத்தில் எழுதியிருக்கிறேன், கேட்க வேண்டியது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன். கம்யூனல் ஜியோ பற்றி குமார் சார் பேசினார். இதை பற்றி நான் எக்மோரில் அந்த கிறிஸ்டின் ஆடிட்டோரியத்தில் ஒரு 1 hour talk கொடுத்தேன் கம்யூனல் ஜியோ பற்றி. 1920 இவர் பனகல் ராஜா இருக்கும்போது இந்தியர் கொடுக்கல, வெள்ளைக்காரன் கொடுத்தான். பிரிட்டிஷ் பார்க்குறான், அப்படி எல்லா அதிகார வர்க்கத்துலேயும் பிராமின்ஸ் உட்காந்துருக்காங்க. அவனுக்கு திடீர்னு ஒரு ஃபியர் வருது, ஜெர்மன்ஸ் அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க, அப்போது இவன் நம்மளை கவுத்துற போறான்டான்னு சொல்லி ஒரு இதுவே சொல்லுவாங்க. இங்கிலீஷ் படித்த பிராமின்லாம் மேலே போயிட்டாங்க. செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கும்போது பிரிட்டிஷ் அடி வாங்குறான்னா எல்லாரும் வந்து மேக்ஸ் முல்லர் பவனுக்கு ஓடினாங்களாம். என்னன்னா ஜெர்மன் கற்றுக்குவோம், வெள்ளைக்காரன் முடிஞ்சு போச்சு, ஜெர்மன்காரன் வந்தால் நம்ம ஜெர்மன் பேசினா அதிகாரி ஆயிடலாம் அப்படின்னு. அது மாதிரி அவங்க வந்து முன் தொலைநோக்கு பார்வையோடு இருக்காங்க. ஸோ பார்த்தா இவன் நம்மளை கவுத்துற போறான்டான்னு சொல்லி பனகல் ராஜா கூப்பிட்டு சொல்கிறாங்க, bring all the people, all communities from Tamil Nadu to Madras Presidency, get into job. We are afraid of these people, they are dominating. அவனோட டிபெண்டன்ஸ் ஜாஸ்தி இருக்குன்னு சொன்ன பிறகு தான் 1920 பனகல் ராஜா கம்யூனல் ஜீவோ கொண்டு வரார். ஆனால் மதராஸ் பிரசிடென்சியில் அப்போ அவருக்கு மெஜாரிட்டியில் பாஸ் பண்ண முடியல. 1923 வந்து சுப்பராயன் வரார், நம்ம ரங்கராஜன் குமாரமங்கலத்தோட தாத்தா, குமாரமங்கலமரோட அப்பா, அவர் வந்து பாஸ் பண்ணார் கம்யூனல் ஜிஓ. அது பிரகாரம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரொபோஷனல் பேஸ்டு ரிசர்வேஷன், பிராமின்ஸுக்கு 3%, upper caste I mean நான் பிராமின் பேக்வர்ட் கிளாஸுக்கு 6%, அப்பர் காஸ்ட் நான் பிராமின்ஸுக்கு 3%, Muslims 2, Christians 1, Anglo Indians 1, others 1, proportionately given. Every 17 சீட்ஸுக்கு ஆளாளுக்கு இதான் சீட்டு. கரெக்டாக போட்டிங்கன்னா 100% கரெக்டாக வரும். கம்யூனல் ஜிஓ நடைமுறைப்படுத்தப்பட்டது 1923 23 வந்து 50 வரைக்கும் தொடர்ந்து சூப்பராக நடந்தது. இந்தியா சுதந்திரம் வாங்கி கான்ஸ்டியூஷன் அக்செப்ட் பண்ணி 20 ஜனவரி இண்டிபெண்டன்ஸ் இது ரிப்பப்ளிக் டே வந்தாச்சு. வந்து ஒரு 40 நாள், அதை சொன்ன மாதிரி ஒரு வித்தின் ஃபியூ மந்த்ஸ்க்குள்ளே சம்பகம் துரைராஜன் ஃபேமஸ் கேஸ், அந்த லேடி போய் கேஸை போடுறா. அந்த மாதிரி அப்ளிகேஷனே போடல மெடிக்கல் காலேஜுக்கு. ஃபஸ்ட்டு இதுவே டிஸ்மிஸ் பண்ணணும். போய் என்ன சொல்கிறா, இந்தியா சுதந்திரம் வாங்கிடுச்சு, Clause 2 of 29, no citizen can be denied admission to education institution based on caste, colour, region, religion and sex இருக்கு. நான் பிராமின்றதால எனக்கு சீட்டு கிடைக்காது அப்படின்னு கேஸை போட்டான். ஜட்ஜி கேட்டான், அப்ளிகேஷன் போட்டியான்னு. அப்ளிகேஷன் போடலை. அப்ளிகேஷன் போடலாம், ரிஜெக்ட் பண்ணணும். You no right to claim. இல்லை இல்லை, நான் வந்து ஒரு பிராமின், ஐயங்கார் பிராமின்றதால எனக்கு அப்ளிகேஷன் போட்டால் கிடைக்காதுன்னு சொல்லி நான் போடலை. Still admit petition, issue notice. அந்த மார்க்கு ஃபார் அந்த லேடிக்கு அப்பீர் ஆனவன் ஐயங்கார், கவர்மெண்ட்டுக்கு அப்பீர் ஆனவன் ஐயங்கார், ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஜட்ஜும் ஐயங்கார், எல்லாம் சேர்ந்து கான்ஸ்பிரசி பண்ணி communal GO scrapped, reserve one seat. First reservation சுதந்திரம் வாங்கன்னு ஒரு ஐயங்காருக்கு தான் கொடுத்தான். சம்பகம் துரைராஜனுக்கு allot one seat in Madras Medical College, scrap communal GO. Periyar ஓடி காமராஜரை பார்க்குறார். காமராஜர் நேரு கிட்ட ஓடுறார். 15(4ன்னு கொண்டு வராங்க. அது ஜஸ்டிஸ் முருகேசன் வந்து 150 வருஷம் விழாவில் பெருசாக பேசினார். First constitution amendment was made because of the judgment of Madras High Court. Chandru said nonsense. Justice Chandru nonsense, conspiracy. நீ என்ன சொன்னா 2 of 29 is ultra vires. நீ 2 ஆஃப் 29ல ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டாந்து தக்க வச்சிருக்கணும் அந்த கம்யூனல் ஜிஓவை. அதை விட்டுட்டு தர்மம் போடுற மாதிரி 15(4ஐ கொண்டு வந்தாங்க. எதில் சேலஞ்ச் பண்ணுறோன்னா அதில் தான் அமெண்ட்மெண்ட் கொண்டு. எதுக்கு 15(4க்கு வந்தால் 2 ஆஃப் 15(4ல் போட்டு இன் 2 ஆஃப் 29ன்றான். அதுவே ஃப்ராடு. இதை பற்றி எந்த ஜட்ஜும் பேச மாட்டாங்க. 2 ஆஃப் 29ல் அமெண்ட்மெண்ட்டை கொண்டாந்து கம்யூனல் ஜிஓ தக்க வச்சு இந்தியா ஃபுல்லாக ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கணும். It's biggest judicial fraud. Yes sir. சமூக நீதினா என்ன சார்? கலைஞர் பேசி கேட்டிருக்கேன் சார். இருப்பதை இருப்பவர்களுக்கு சமமாக பிரித்தளிப்பு தான் சமூக நீதி. 54%ன்றாங்க. 75 கோடிக்கு 20, 22, 27 கொடுக்குறீங்க. அதில் கிரீமி லேயரை போடுறீங்க. அவ்வளோ அவங்க discriminate the majority. It is an apartheid. நான் அக்னிஹோத்ரி செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் ராஜ்யசபா கிட்ட நான் ஸ்ட்ராங்காக பேசினேன். You cannot cheat the people for long. What I come from a freedom fighter family. என்னோட கிராண்ட் ஃபாதர் அங்கிள்லாம் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். நாகேஸ்வரா பார்க்க திறந்து என்னோட தாத்தா தான் பேர் இன்னும் இருக்கும் கேட்டில் அவர். ஆழ்வார்பேட்டை டெவலப்மெண்ட், ஈஸ்ட் அபிராமபுரம், சீத்தம்மா காலனி, சிஐடி காலனி. இன்றைக்கி என் வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டர் ரவுண்டு போட்டிங்கன்னா ஜெயலலிதா, கருணாநிதி எல்லா பொலிட்டிக்கல் ஹப் அது. ஆழ்வார்பேட்டையில் இது ஆழ்வார்பேட்டைன்னு நான். இன்றைக்கி டெவலப் பண்ணது என்னோட கிராண்ட் ஃபாதர். எனக்கு தெரியும் எப்படி கஷ்டப்பட்டு வாங்கினாங்கன்னு. சவுத் ஆஃப்ரிக்காவில் ரொடீஷியான்னு ஒரு கண்ட்ரி இருந்து தெரியுமா உங்களுக்கு? ரொடீஷியான்னு ஒரு கண்ட்ரி இந்த ஞாபகம் இருக்கா சார்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொடீஷியா இன்றைக்கி எங்கே இருக்குது மேப்பில்? அதான் ஜிம்பாபேன்னு மாறி போச்சு. 90% கருப்பர்களை 10% வெள்ளையர்கள் அடிமைப்படுத்தி ஆண்டுன்னு வந்தான். ஒரு நாள் எடுத்தான் கத்தி கபடா எல்லாத்தையும் எடுத்து வெள்ளைக்காரனை மேசக்கர் பண்ணான். பிளட் ஷெட். காலில் விழுந்து கண்ட்ரி நீயே வச்சுக்கன்னு கொடுத்துட்டான். கிரிக்கெட் டீமில் கூட ஒரு 2 பிளாக் இருப்பான், மிச்சம் 14 பேர் இப்போ ஒயிட் இருப்பான். இன்றைக்கி அப்படியே ரிவர்ஸ் இருக்குது. அதனால் அந்த மாதிரி இந்தியாவில் வந்து இது we don't want any communal riot, we don't want unrest. See, we are the best country. I had seen the world, I had seen the world. We are the best country, we are the happiest people. அமெரிக்காவில் நடந்து போக முடியாது சார். எப்போ அவன் அடிப்பான்னு தெரியாது சார். நான் lived in Atlanta is one of the big black settlement. எப்போ every day rape rate is 4, death rate, killing rate is 2.
அது மாதிரி சிட்டியில் நான் நடந்து போயிருக்கேன், எவ்வளோ இடத்துல ஸ்டாப் பண்ணுவோம், ஃபைன். பட் பீஸ்ஃபுல் கண்ட்ரி, நம்மளால் வந்து ஜனநாயகத்தில் பேச முடியும், நம்ம உரிமையை கேட்க முடியும். But keep on pushing the மெஜாரிட்டியை வந்து இன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஒரு கொடுத்தா போய் கேஸ் போடுறீங்க. நான் பிராமின்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன் ஐஐடியில், லோக் உனக்கு என்ன வேணும்னு கேளு. கோயிலுக்கு போய் சாமி கிட்ட என்னையா கேட்பேன்? உனக்கு என்ன வேணும்னு தானே கேட்குறேன், அவனுக்கு கொடுக்காதன்னு கேட்குறியா? இதை தான் எம்ஆர் ராதா ஒரு படத்தில் சர்க்காஸ்டிக்காக சொல்லுவார், கடவுளே என்னை பார்த்தா காப்பாற்றுறான், மற்றவெல்லாம் காலி பண்ணுறாடே அப்படின்னு. அது ஒரு சர்க்காஸ்டிக்காக சொல்லுவார், என்னை பார்த்தா காப்பாற்றுறாடே, மற்றவெல்லாம் காலி பண்ணிடுறான். ஸோ அது மாதிரி கோயிலுக்கு போய் அதையா கேட்பேன், இங்கேயும் திருப்பதிக்கு போய் இதையா கேட்பேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு. Government is like a god, it's their duty, they represent us, it's my duty to ask what I want. இவன் போய் இவனுக்கு கொடுக்காத கிருமி லேயரை போடுன்னு அவன் சொல்கிறானே, அவன் கோர்ட்டு கேட்டுருங்க, நீ யாரையா சொல்கிறதுக்கு? Who are you, what you want? உனக்கு உரிமையை, உனக்கு கொடுத்துருக்க உரிமையை கேளு, அவனுக்கு கொடுத்துருக்க உரிமையை அவன் கேட்குறான். This is election year, ஞாபகம் வச்சுக்கோங்க. We decide the government, central கவர்மெண்ட்டையும் state கவர்மெண்ட்டையும் decide பண்ணுறது OBCs தான் மெஜாரிட்டி. ஸோ அதனால் வந்து one small request, I never suggest any one. So நீங்கள்லாம் வேரியஸ் ஆர்கனைசேஷனில் வந்திருக்கீங்க, 53 மினிஸ்ட்ரி, 53 டிபார்ட்மெண்ட், எவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ்ன்னு தெரியாது. Form the association, take SC STs along with you, they are still இக்னோரண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் ரெகுலராக மீட்டிங் போடுங்க, உங்கள் ஆர்கனைசேஷனில் பண்ணுங்கள், வித்தின் the state பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஒருங்கிணைந்து எவ்ரி மந்த், எவ்ரி இயர் ஒரு மாநாடு பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து ஒரு மாநாடு பண்ணுங்கள். அகில இந்திய யூனிட்டோட ஒரு ஆல் இண்டியா கான்ஃபரன்ஸ் பண்ணுங்கள், ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு வாட்டி. Only united we stand, ஒற்றுமையாக இருந்தால் தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஐஐடியில் அம்பேத்கர் பெரியார் பேரவை பேன் பண்ணது ஒரு பெரிய ஒரு நாடு ஃபுல்லாக ஒரு எழுச்சி நடந்தது. நான் மட்டும்தான் சேனல் 7 half an hour பேசினேன் அதை பற்றி. என்ன நடந்தது? போராட்டம். அது ஒரு ஆர்கனைசேஷன். அதான் சொன்னேன் அந்த இன்டர்வியூவில், ஃப்ரண்ட் எண்டு தான் இது, back end denial of social justice. அவன் பயப்படுறான், பெரியார் அம்பேத்கர் பேரை கேட்டாலும் அவனுக்கு எரியும். அதனால் நாளைக்கு அவங்க வந்து எங்கே நிற்பாங்க, இடஒதுக்கீடு ஏன்டா கொடுக்கலன்னு கேட்பான் ஐஐடியில். அந்த பயத்தில் தான் என்ன பண்ணான், பேன் பண்ணான். எல்லா கட்சியும் ஒன்னாங்க. போலீஸ் அலாட் பண்ணுறான் டைம் 8 to 9 DMK. எங்கே மத்திய கைலாஷ் கிட்ட ஐஐடிலேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி. 8 to 9 DMK, 9 to 10 BSP, 10 to 11 CPM, 11 to 12. ஏன் எல்லாரும் சேர்ந்து ஒரே டைமில் போராட்டம் ஏன் பண்ணல? எல்லாரும் போய் நின்று இருக்கணும்ல. அடையார் ரோட கவர்னர் மாளிகை வரைக்கும் பிளாக் பண்ணியிருந்தா டெல்லியிலேருந்து ஓடி வந்திருப்பான், ஒரு பயம் இருந்திருக்கும். All political parties are divided. ஒரு மணி நேரம் இவன் கத்திட்டு போகிறான், ஒரு மணி நேரம் அவன் கத்திட்டு போகிறான். ஒரு நாள் பண்ணி இல்லை, ஒரு ஒரு நாள் ஒரு ஒருத்தர் பண்ணியிருக்கணும். இப்போ கூட எக்ஸ்டெண்டட் போராட்டத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும். ஒரு நாள் டிஎம்கே, ஒரு நாள் காங்கிரஸ், ஒரு நாள். ஸோ ரெண்டு பேர் தான் பண்ணலை. I don't know why. பிஎம்கேவும் இன்னொரு கட்சி வந்து யாரும் பண்ணலை, ரெண்டு பேர் பண்ணலை அதில் ஆக்சுவலாக. ஸோ அதனால் we should divide beyond the political affiliations. முடிஞ்ச அளவுக்கு சார் சொன்ன மாதிரி வந்து இந்த கட்சியாக வந்தார் அந்த கட்சியாக வந்தார்ன்றெல்லாம் விட்டுறணும் இங்கே. ஸோ நம்ம பேக்வர்ட் கிளாஸ் நம்ம உரிமையை நம்ம கேட்கலன்னா நமக்காக வேறு யாரும் போராட மாட்டாங்க. Majority, we are the voting power. Okay, so thank you very much. Thanks for giving the opportunity. When we'll meet again. Thanks a lot.